ஒரு பக்கம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லுகிறது. அனைவராலும் அறியப்பட்ட பயங்கரவாதியை இவர்கள் பொத்தி பாதுகாப்பார். இது வந்து அமெரிக்காவுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிற ஒரு விஷயம். இந்தியாவுக்கு எதிரான எந்த ஒரு பயங்கரவாதிக்கும் ரஷ்யா அடைக்கலம் கொடுத்ததே கிடையாது. தலிபான் இங்க உள்ளுக்குள்ள ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது பாகிஸ்தான், ஜம்மு காஷ்மீர் அல்ல. இங்கே ஜார்ஜ் சோரஸ் எதிர்பார்க்கிற மாதிரியோ, ஜார்ஜ் சோரஸ் நண்பரான ராகுல் காந்தி எதிர்பார்க்கிற மாதிரியோ, அமெரிக்கா எதிர்பார்க்கிற மாதிரியோ ஒரு மாற்றமும் நடக்க மாட்டேன்கிறது. அத்தனை சதி திட்டங்களையும் அஜித் தோவல் அன்கோ வெற்றிகரமாக முறியடித்து வருகிறது. சீன ஆதரவு நிலைப்பாட்டோட இருக்கிறவர்கள் மிக பெரும் பிரச்சனையை சந்திக்கிறார். அதனால இப்போ மாலத்தீவின் அதிபர் முகமது மூசு சரியான பாதையை நோக்கி அவர் திரும்பி கொண்டிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மோடிதான் அடுத்த இலக்கு என மிரட்டி இருக்கிறாரே தீவிரவாதி பன்னூன்.
வணக்கம் நண்பர்களே. பயங்கரவாதி பன்னூன், இவர் காலிஸ்தான் பயங்கரவாதி, சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் என்கிற அமைப்பின் நிறுவனர். அந்த அமைப்பே ஒரு பயங்கரவாத அமைப்பு. அவர் அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்து அமெரிக்க குடியுரிமையை பெற்றிருக்கிறார், கனடா குடியுரிமையும் பெற்றிருக்கிறார். சோ அவருக்கு வந்து டூயல் சிட்டிசன்ஷிப், இரட்டை குடியுரிமை இருக்கிறது. ஒரே நேரத்துல அவர் கனடாவின் பிரஜை, அதே நேரத்துல அமெரிக்காவின் பிரஜை. அமெரிக்கா அவருக்கு சகல பாதுகாப்பும் கொடுத்து பத்திரமாக பாதுகாத்து வருகிறது. அவர் பயங்கரவாதி என்று தெரிந்தும் அவர் அமெரிக்க அரசால் பாதுகாக்கப்பட்டு வருகிறார். குறிப்பாக ஜோ பைடன் நிர்வாகம் அங்கு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பன்னுனுடைய மிரட்டல்களும் அட்டூழியங்களும் அதிகரித்திருக்கின்றன. அவர் அவ்வப்போது வீடியோ மூலம் பல மிரட்டல்களை, எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறார். அதுபோல அவர் இப்போ ரொம்ப ரீசண்டா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அந்த எச்சரிக்கை என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு வீடியோவில் தோன்றி அவர் சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். பஞ்சாபினுடைய முதல்வர் பகவந்த் சிங் மான் வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய சுதந்திர தினத்தன்று மூவர்ண கொடியை ஏற்றக்கூடாது. அவர் அவ்வாறு ஏற்றுவதை தடுக்க வேண்டும். வெற்றிகரமாக யார் தடுக்கிறாரோ அவருக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசளிக்கப்படும். மேலும் பஞ்சாப் முழுவதுமே எந்த இடத்திலும் மூவர்ண கொடியை ஏற்ற விடாமல் நாம் தடுக்க வேண்டும். அதற்கான அமளி துமளியில் நாம் ஈடுபட வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்கள் எவற்றிலும் மூவர்ண கொடியை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஏற்றவிட செய்யக்கூடாது. அதற்கு எதிராக நாம் போராட்டம் நடத்த வேண்டும். அவர்கள் கொடியேற்றும் போது அதை துணிச்சலாக முன்னின்று தடுக்க வேண்டும். நம்முடைய காலிஸ்தான் கொடியை ஏற்ற வேண்டும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வான்கூவரில் தொடங்கி வாஷிங்டன் டிசியில் தொடங்கி மெல்போர்ன் வரை அத்தனை வெளிநாடுகளிலும் இருக்கக்கூடிய தூதரகங்களுக்கு முன்பாக, இந்திய தூதரகங்களுக்கு முன்பாக இந்திய தேசிய கொடியை எரிக்க வேண்டும். மோடியை செங்கோட்டையில் கொடியேற்ற விடாமல் தடுக்க வேண்டும். அவ்வாறு தடுப்பவருக்கு உரிய பரிசு வழங்கப்படும். அதோடு மட்டுமல்ல, பஞ்சாபிலிருந்து இந்தியாவின் ஆக்கிரமிப்பை நாம் அகற்றுவோம், பஞ்சாபை விடுதலை செய்வோம். அந்த பஞ்சாப் விடுதலையோடு நம்முடைய கடமை முடிந்து விடுவதில்லை. மொத்த இந்தியாவையும் சிதறடிப்போம். இந்தியாவை பல நாடுகளாக கூறு போடுவோம். இப்போது வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் எழுச்சியை நான் வரவேற்கிறேன். ஷேக் ஹசீனா அமெரிக்காவின் எதிரியாக இருந்தார். எனவே ஷேக் ஹசீனாவின் அரசை கவிழ்த்தது மிகச் சரியான நடவடிக்கை. நாமெல்லாம் அமெரிக்காவின் நண்பர்கள். உக்ரைன் ரஷ்யா போர் நடைபெறும் காலத்தில் ரஷ்யாவுக்கு பண உதவியை இந்தியா செய்து வருகிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தில் ஹமாஸுக்கு எதிராக இந்தியா இருக்கிறது. பாலஸ்தீனத்து சகோதரர்களுக்கு எதிராக இந்தியா நடந்து கொள்ளுகிறது. எனவே இந்தியாவுக்கு எதிராக நாம் நடந்து கொள்வோம். இவ்வளவும் பன்னூன் சொல்லியிருக்கிறார். பன்னூன் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஷேக் ஹசீனா இருந்தார், எனவே அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது சரி என்று சொல்லியிருக்கார். ஏன்னா அவரை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க அமெரிக்கா. ஆனால் அதே அமெரிக்கா பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இதுவரை அமெரிக்கா நடந்து வந்திருக்கிறது. அந்த விஷயம்னு வர்றப்போ அமெரிக்கா நடந்து கொள்வது பற்றி பன்னூனுக்கு எந்த விமர்சனமும் இல்லை. அதற்கு மாறாக பாலஸ்தீனத்தை அவர் ஆதரிக்கிறார். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், அடிப்படையான விஷயம், அவர் ஒரு பயங்கரவாதி, இந்தியாவால் தேடப்படுகிற பயங்கரவாதி. இந்தியாவை பற்றி அவர் இப்படித்தான் பேசுவார். இந்தியாவை கூறு போட வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுவார். அதெல்லாம் உண்மை. ஆனால் அதே நேரத்துல பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று அறிவித்து ஆப்கனில் ஆண்டுகள் பலவாக ஒரு பெரும் போரை நடத்திய அமெரிக்கா ஒரு பயங்கரவாதியை தன்னுடைய நாட்டில் அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பாக வைத்திருப்பது ஏன்? இப்போ அந்த பயங்கரவாதியான பன்னூனை களை எடுக்கும் முயற்சி ஒன்று நடந்தது. என்னுடைய நாட்டு குடிமகனை கொலை செய்வதற்கான முயற்சியில் இந்தியாவின் உளவுத்துறை ஈடுபட்டது என்று கூறி இந்தியாவை சர்வதேச குற்றவாளி போல சித்தரிக்க அமெரிக்கா முயற்சி செய்து வருகிறது. இது வந்து அமெரிக்காவுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிற ஒரு விஷயம். ஒரு பக்கம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லுகிறது, அது எந்தெந்த நாட்டு தலைவர்களுக்கு எதிராக அது போர் தொடுக்கிறதோ இல்லாட்டி போர் நடவடிக்கையில் ஈடுபடுகிறதோ அந்த நாட்டு தலைவர்களை முதல்ல அது வந்து சர்வாதிகாரின்னு சித்தரிக்கும். இதுக்கு முன்னால சடாம் ஹுசேனை சித்தரிச்சாங்க, இப்ப புட்டினை சித்தரிப்பாங்க. அவர்களெல்லாம் அரச பயங்கரவாதத்தை முன்னெடுக்கிறவர்களாக அமெரிக்க மீடியாக்களால் திட்டமிட்டு சொல்லப்படுவார்கள், பரப்பப்படுவார்கள். இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் தனக்கு தேவை என்று வருகிற போது ஒரு தெளிவா தெள்ள தெளிவாக அனைவராலும் அறியப்பட்ட பயங்கரவாதியை இவர்கள் பொத்தி பாதுகாப்பார்கள். அந்த பன்னூனை களையெடுக்கிற முயற்சியில் இந்தியா ஈடுபட்டது என்று சொல்லி இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அமெரிக்கா கொண்டிருக்கிறது. சோ பன்னூன் வந்து எனக்கு பயங்கரமானவராக தெரியவில்லை. அவர் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதி, காலிஸ்தான் பயங்கரவாதி, இந்தியாவைத்தான் எதிர்ப்பார்.
அது எந்த பிரச்சனையும் இல்லை, அதுல நமக்கு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் ஒரு பயங்கரவாதியை அமெரிக்கா ஏன் ஊட்டி ஊட்டி வளர்க்கிறது? எனக்கு தெரிய இந்தியாவுக்கு எதிரான எந்த ஒரு பயங்கரவாதிக்கும் ரஷ்யா அடைக்கலம் கொடுத்ததே கிடையாது, ரஷ்யா ஊட்டி ஊட்டி வளர்த்ததே கிடையாது. அதனால தான் சொல்றேன், அமெரிக்காவை நான் முழுமையாக நம்பவே முடியாது. அது நண்பனாக இருந்து கொண்டிருக்கும், அது ரொம்ப பிசினஸ் லைக்கா இருக்கும். நாளைக்கு எங்கேனும் இந்தியா லேசா இந்த பக்கம் போச்சுன்னா அதுக்கு செக் வைக்கிறதுக்கான ஒரு மாற்று ஏற்பாட்டை அமெரிக்கா சத்தம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கும். அந்த மாற்று ஏற்பாடு தான் பண்ணுவோம். சரி, அமெரிக்காவுக்கு இந்தியா மேல என்ன பிரச்சனை, என்ன கோபம்? அங்க வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போர் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் என்பதிலிருந்து மாறி நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போராக மாறிவிட்டது. அப்படியெல்லாம் மாறின பிறகும் ரஷ்யா தாக்கு பிடிப்பதற்கு ஒரே ஒரு காரணம், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவது. அதனால ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் இன்னமும் பாதிக்கப்படாமலேயே இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியா, இந்தியாவுடைய நிதி. இப்படித்தான் அமெரிக்கா பார்க்கிறது. இப்ப இந்தியா மட்டும் ரஷ்யாவை கைவிட்டு விட்டால், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கவில்லை என்று சொன்னால் ரஷ்யாவை எப்போதோ வெற்றி கொண்டிருக்க முடியும். ஆனால் அதற்கு தடையாக இருப்பது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்வது. இதனால அமெரிக்காவுக்கு கோபம். ஆனால் இந்தியாவுடைய நிலையை யோசிச்சு பார்க்கணும். இந்த போரின் காரணமாக கச்சா எண்ணெய் விலை கிடுகிடு என்று உயர்கிறது. அமெரிக்கா பல்வேறு நாடுகள்ல வாங்கக்கூடாது என்று தடை போடுகிறது. ரஷ்யாட்டேருந்து வாங்கக்கூடாது, ஈரான்டேருந்து வாங்கக்கூடாது, வெனிசுலாலேருந்து வாங்கக்கூடாது. அவங்களா நோக்கம் போல அவங்களுக்கு பிடிக்கல இந்தந்த நாட்டுல எவனும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டுருவாங்க. சரி, நமக்கு குறைச்சு ஓரளவு கச்சா எண்ணெய் சகாய விலையில் தரக்கூடிய நாடுகளிடமிருந்து நாம் வாங்கலைன்னா அமெரிக்கா பரிந்துரைக்கிற ஒரு நாட்டுல நாம வாங்கினால் கச்சா எண்ணெய் எகிரி கொண்டு போகும். ஒரு பெட்ரோல் நூத்தி ஐம்பது இருநூறு ரூபாய்க்கும் டீசல் விலை ஒரு நூத்தி நாற்பதுல நூத்தி எழுபது நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் நாம சாதாரண மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டியதாகிவிடும். இந்த விலை உயர்வை இந்திய மக்களால் தாக்கு பிடிக்க முடியுமா? இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இந்திய அரசு இந்திய மக்களுக்கு எப்படி செய்தால் அவர்களுக்கு உரிய சகாய விலையில் கொடுக்க முடியும் என்று தானே பார்க்கும். அப்படிங்கிறப்போ ரஷ்யா எனக்கு சீப்பா கொடுக்கறதுக்கு அவன் முன் வர்றான். அப்போ இந்த ஆஃபரை நான் பயன்படுத்திக் கொள்ளுகிறேன், நான் ரஷ்யாட்டேருந்து வாங்குறேன்.
Where every country will try naturally to get the best deal possible for its citizens, will try to cushion the impact of this high energy prices. Uh, and that is exactly what we are doing. I have a country which has a per capita income of two thousand dollars. These are not people who can afford higher energy prices. It is my obligation, my moral duty to actually ensure that I get them the best deal that I can from the world.
இல்லைன்னா நம்ம வந்து ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்கிவிடவே கூடாது அப்படின்னு அமெரிக்கா நினைத்தால் அமெரிக்கா என்ன செய்திருக்கணும்? ரஷ்யா என்ன விலைக்கு எண்ணெயை தருகிறேன் என்று சொல்கிறோம், அந்த விலைக்கு நமக்கு எண்ணெய் சப்ளை பண்றதுக்கு அமெரிக்கா பொறுப்பெடுத்து ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும்.
அப்படி செய்திருந்தா அமெரிக்கா சொல்ற இடத்துல நம்ம வாங்கிட்டு போகலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை என்ன, ரஷ்யாட்டேருந்து வாங்குறோமா யார்கிட்டேருந்து வாங்குறோங்கிறது விஷயம் இல்லை. இங்க சகாய விலையில ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ்ல நமக்கு கச்சா எண்ணெய் குரூட் ஆயில் கிடைச்சாகணும், பெட்ரோல் கிடைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கான ஏற்பாடு அமெரிக்கா செஞ்சிருந்தா அங்கிருந்தே வாங்கிட்டு போகலாம். அது செய்யல, வெறும் தடைகளை மட்டும் போட்டுக்கொண்டே இருந்தார்கள். நமக்கு இது நல்ல ஆஃபர், நம்ம வாங்கினோம். எந்த ஒரு விவேகமான எந்த ஒரு அரசும் இந்த காரியத்தை தான் செய்திருக்கும். இப்போ அதனால இந்தியாவை பழி தீர்ப்பதற்காக பன்னூனை தொடர்ந்து வளர்த்து விடுவது. பன்னூன் அப்பப்போ அவர் வந்து வீடியோ வெளியிட்டுக் கொண்டே இருப்பார். அதனால தொடர்ந்து நமக்கு ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருப்பது. இது வந்து அமெரிக்காவோட ஸ்டைல். அமெரிக்காவும் கனடாவும் இதை செய்து கொண்டது. கனடா வந்து நிஜார் படுகொலையில இந்தியாவை சம்பந்தப்படுத்தி இந்தியாவை வந்து சர்வதேச குற்றவாளி போல கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்தியாவை மிரட்டி பார்க்கிற வேலை. நீ வந்து நாங்க சொல்ற கேட்கல அப்படின்னா இந்த விஷயங்களை வச்சு, இந்த கேஸ், இந்த இந்த பிரச்சனையை வச்சு உன்னை சர்வதேச குற்றவாளி மாதிரி சித்தரிப்பேன். நாளைக்கு தேவைப்பட்டால் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு கூட நான் கொண்டு போவேன். இதை ஒரு பெரிய விஷயமாக்குவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்கு, நேட்டோன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்கு, அதை வச்சு நிறைய காரியங்களை செய்ய முடியும். அதோடு மட்டுமல்ல, அந்த பன்னூன் இந்த காணொலியில ஒண்ணு சொல்லியிருக்கிறார், வங்கதேசத்தில் என்ன நடந்திருக்கோ அது வந்து மோடிக்கான எச்சரிக்கை என்று சொல்லுகிறார். அது அவர் சொல்லாமலே நமக்கு தெரியும். இத நம்ம காணொலியிலேயே நானே சொல்லி இருக்கிறேன். வங்கதேசம் கொடுத்திருக்கும் சமிக்கை இந்தியாவுக்கு எச்சரிக்கை. அதாவது அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு பக்கத்துல தான் யார் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறது, தான் யார் என்பதை நிரூபித்திருக்கிறது. இது வங்கதேசத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்குமான சமிக்கை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் அதே நேரத்துல இந்தியாவை அந்த அளவுக்கு எளிதாக அடிபணிய வைக்க முடியாது. இந்தியா ஒரு பிரம்மாண்டமான தேசம், நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்ட தேசம். பிஜேபி என்பது ஒரு மிகப்பெரிய கட்சி, உலகின் மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். அமெரிக்கா வந்து கடந்த காலங்கள்ல போர் நடவடிக்கையில ஈடுபட்டு எந்த ஒரு இடத்திலும் நிரந்தரமான வெற்றியை பெற்றது கிடையாது. அமெரிக்கான்னு சொல்லிட்டாலே அது ஒன்றும் பெரிய ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லாம் கிடையாது. வெளியுறவு கொள்கையில அமெரிக்கா சறுக்கியது மிக அதிகம். வியட்நாம்ல அவங்களால சக்சஸ் பண்ண முடிச்சா எத்தனை ஆண்டுகள் போர் நடத்தினார்கள், தேவையே இல்லாம. எத்தனை வியட்நாமிஸ் கொல்லப்பட்டார்கள். கடைசியில என்னாச்சு? ஒரு வியட்நாமிய கவிஞன் எழுதினா, நிலவில் கால் வைத்த அமெரிக்கா எங்கள் வியட்நாமில் கால் வைக்க முடியவில்லை. அதுதான் உண்மை. ஆப்கன்ல எத்தனை காலமா பண்ணாங்க, கடைசியில அசிங்கப்பட்டு தலிபானை உள்ள விட்டு அவங்க வெளியேறினாங்க. ரெசிஸ்ட் பண்ணவே முடியலே. இந்த அல்கொய்தாவையும் இவர்களையும் எதிர்த்து தானே அவங்க களமிறங்கினாங்க. கடைசியில ஆட்சியை தலிபான்கிட்ட கொடுத்துட்டு தானே வெளியில வந்தாங்க. என்ன செய்ய முடிஞ்சது? அதே போலத்தான் இந்த தலிபான்கள் கையில ஆப்கன் ஆட்சி வருகிற போது இந்த ஸ்ட்ராட்டஜி விஷயத்துல வெளிநாட்டு விவகாரங்கள்ல நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா தெற்காசியை சேர்ந்த நிபுணர்கள், அவங்க எல்லாருமே சொன்ன கருத்துகள் என்னங்கிற கொஞ்சம் யோசிச்சு ரீகால் பண்ணி பாருங்க. அவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இப்ப தலிபான்களுடைய ஆட்சி ஆப்கனில் வந்து விட்டது. நேத்திக்கு வரைக்கும் அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் எதிர்த்து தலிபான்ஸ் போரிட்டு கொண்டிருந்தார்கள். இப்போ அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் வெளியில போயிட்டாங்க. இப்போ தலிபானுக்கு வேலை வெட்டி இல்லை, அவங்க கையில ஆட்சி வந்தாச்சு. இன்னொன்னு, தலிபான்களுடன் நெருக்கமாக பாகிஸ்தான் இருக்கிறது. எனவே தலிபான்களுடைய அடுத்த குறி ஜம்மு காஷ்மீராக இருக்கும். இனி ஜம்மு காஷ்மீரை அவர்கள் நிம்மதியாக இருக்க விட மாட்டார்கள் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. தலிபான்களுடைய அடுத்த குறி ஜம்மு காஷ்மீர் அத்தனை பேரும் சொல்லி இருக்கிறார். ஆனா என்ன நடந்தது? தலிபான்கள் ஆதரவு பெற்ற தரீக்கி தலிபான் தினந்தோறும் பாகிஸ்தானில் தங்களுடைய கைவரிசையை காட்டிக் கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தலிபான்களுக்கும் அல்கொய்தாக்கும் ஆகாது. இப்போ அந்த அல்கொய்தா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல்வேறு மசூதிகளிலும் மற்ற இடங்களிலும் குண்டு வெடிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தலிபான் இங்க உள்ளுக்குள்ள ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது பாகிஸ்தான், ஜம்மு காஷ்மீர் அல்ல. என்னாச்சு? இவர்கள் அத்தனை பேருடைய கணிப்பு என்னாச்சு? யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே நம்முடைய ரா என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாச்சு. பிஹைண்ட் the screen Taliban தலைமையுடைய கத்தார்ல நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு ஆப்கானிஸ்தானத்துக்கு முதல்ல தேவை உணவு. பொருளாதார ரீதியா எந்த வலுவும் அது பெறவில்லை. எல்லா நாடுகளாலும் அந்த நாடு அங்கீகரிக்கப்படவும் இல்லை. தலிபான்கள் ஆட்சி முழுமையாக அங்கீகரிக்கப்படலை. பாகிஸ்தான் அங்கீகரித்திருக்கிறது, கத்தார் அங்கீகரித்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ இப்போ பாகிஸ்தான்ல இருந்து அவங்களுக்கு உணவுப் பொருள் கோதுமை போயிட்டு, படு மட்டமான கோதுமை. அங்க இருக்க ஆப்கன் மக்கள் அதை சாப்பிட நிராகரிச்சாங்க. இந்தியால இருந்து கோதுமை போகிறது. இந்தியாவுக்கு வெளிப்படையாக வாழ்த்து தெரிவித்தார்கள். ஏன்னா அவ்வளவு தரமான கோதுமை அந்த மக்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அதனால இவங்க கால்குலேஷன்ஸ் வேற, ஆனா நடந்து கொண்டிருப்பது வேற. அதனாலதான் இங்க இவங்க எதிர்பார்த்த மாதிரியா, ஜார்ஜ் சோரஸ் எதிர்பார்க்கிற மாதிரியோ, ஜார்ஜ் சோரஸுடைய நண்பரான ராகுல் காந்தி எதிர்பார்க்கிற மாதிரியோ, அமெரிக்கா எதிர்பார்க்கிற மாதிரியோ ஒரு மாற்றமும் நடக்க மாட்டேங்கிறது. அந்த கோபத்தில் தான் ராகுல் காந்தி இந்த சக்கரவியூகம் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய ஆறு நபர்கள் அடையாளப்படுத்துகிற போது அஜித் தோவலையும் சேர்த்து சொல்லுகிறார்.
चक्रव्यूह के बीच में छह लोग हैं। सर, चक्रव्यूह को नरेंद्र मोदी जी, अमित शाह जी, मोहन भगवत जी, अजीत डोभाल जी, अंबानी और अदानी जी कंट्रोल कर रहे हैं।
प्लीज माननीय सदस्य, प्लीज माननीय सदस्य, प्लीज।
ராகுல் காந்தி ஒரு அரசியல்வாதி, இன்னொரு அரசியல் கட்சியை தாக்கி பேசலாம், அரசியல்வாதியை தாக்கி பேசலாம். சோ மோடியும் அமித்ஷாவையும் அவர் வரிசைப்படுத்தினா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, மோகன் பாகவத் அவர் ஆர் எஸ் எஸ் உடைய தலை, அவரையும் சேர்த்து விட்டு போகட்டும். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு தொழிலதிபர்கள், ஒரு அதிகாரி அஜித் தோவல். அந்த அஜித் தோவலை ஏன் சேர்க்கணும்? ஏனென்றால் ராகுல் காந்தி அன்கோ தீர்மானிக்கிற, ஜார்ஜ் சோரஸ் அன்கோ முன்னெடுக்கக்கூடிய, பன்னூன் பிளஸ் அமெரிக்கா அன்கோ திட்டமிடுகிற அத்தனை சதி திட்டங்களையும் அஜித் தோவல் அன்கோ வெற்றிகரமாக முறியடித்து வருகிறது. இது அவர்களால் தாங்க முடியல. எப்படினாலும் இந்த ஆகஸ்ட் பதினஞ்சை ஒட்டி அதுக்கப்புறம் சொல்றேன், கொஞ்சம் விளையாட்டுலாம் காட்டுவாங்க, இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த பக்கத்துல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, பட் அதனால ஒன்றும் ஆயிடாது. இதே போல பல பாய்ச்சல்லாம் நடந்திருக்கு. அண்மையில பாத்தீங்கன்னா மாலத்தீவு அது மொத்தமா அப்படியே சீனாவுக்கு சரண்டரான மாதிரி காணப்பட்டது. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவிடம் பணிந்து விட்டதா மாலத்தீவுகள்?
இப்பதான் நான் மாலத்தீவை சொல்லி முடிக்கிறேன், நீங்க கரெக்டா அந்த கேள்வியவே கேட்கறீங்க. அதாவது மாலத்தீவுல முகமது மூஸ் அவர்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடந்ததுங்கிற பாருங்க. முதல்ல அவர் பிரச்சாரத்தின் போதே மாலத்தீவில் தங்கி இருக்கக்கூடிய இந்திய படையினரை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லித்தான் பிரச்சாரம் செய்தார். வந்ததுக்கு அப்புறம் அது முக்கியமான அஜெண்டாவாக முன்னெடுத்தார். அதே போல அங்கு நிலை கொண்டிருந்த இந்திய விமானப்படையை சார்ந்த எண்பது போர் வீரர்கள் திரும்ப இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டனர். பொதுவா மாலத்தீவுல யாரு பிரசிடென்டா வந்தாலும் அவங்க ஃபர்ஸ்ட் விசிட் பண்றது அண்டை நாடான இந்தியாவுக்கு தான் வருவாங்க. முதல் தடவையா முகமது மூஸ் என்ன பண்ணார்னா சீனாவுக்கு போய்விட்டு வந்தார். சீனால ஃபைவ் டே விசிட் அங்கு போய்விட்டு வந்தார். அதே போல சீன ஆதரவு கொள்கையை அவர் கடைபிடித்தார். இந்தியாவை ரொம்ப தீவிரமாக வெளிப்படையாக அவர் எதிர்த்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சத்தீவுகளுக்கு இந்திய பிரதமரான மோடி வந்து விட்டு போனதற்கு அந்த அதிபரின் கீழ் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பலர் தங்களுடைய எக்ஸ் பதிவில் மிக கடுமையாக விமர்சித்து பதிவிட்டிருந்தார். அவர்கள் வந்து வெளிநாட்டை சார்ந்த ஒரு அமைச்சர்கள் இன்னொரு நாட்டின் பிரதமரை இவ்வாறெல்லாம் விமர்சிக்கலாமா என்பதை கூட யோசிக்காமல் தரம் தாழ்ந்து விமர்சித்திருந்தார். சோ அந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு என்பது உச்சகட்டத்தில் இருந்தது. இவ்வளவும் தாண்டி இன்னைக்கு என்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. இப்ப இந்த மாதம் ஒன்பதுல இருந்து பதினொன்னாம் தேதி வரைக்கும் ஜெய்சங்கர் அவர்கள் மால்தீவ்ஸ் சென்றிருந்தார். இப்ப மால்தீவ்ஸ்ல ஏராளமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில் கையெழுத்தாகி இருக்கிறது. நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தம். மாலத்தீவுல இருக்கக்கூடிய ஆயிரம் சிவில் சர்வெண்ட்டுக்கு நாம தான் ட்ரைனிங் கொடுக்க போறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தீவுகள், அந்த இருபத்தெட்டு தீவுகளுக்கு குடிநீர் மற்றும் கழிவுநீர் மேலாண்மை அதை மேம்படுத்தும் திட்டம் இது தொடர்பா இந்தியா செய்ய போகிறது. அந்த இருபத்தி எட்டு தீவுகளை அந்த திட்டத்துக்காக மாலத்தீவு இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதற்கான எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இப்ப கையெழுத்தாகி இருக்கிறது. இது மிகப்பெரிய மாற்றம். மாலத்தீவில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடிய எதிர்கட்சி இந்தியாவை இப்போதாவது புரிந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை இந்திய உதவியுடன் செயல்படுத்த முன்வந்தமைக்காக நாங்கள் மாலத்தீவு அதிபரை பாராட்டுகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். இதை எல்லோருமே வரவேற்றிருக்கிறார். கடந்த காலத்துல எக்ஸ் பதிவில் மோடியை விமர்சித்த சில அமைச்சர்கள் இப்போது அவர்கள் வரவேற்றிருக்கிறார். ஆக இது என்ன மாற்றம், இது என்னங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. திடீர்னு ஏன் இந்த மாற்றம்? என்னமோ சீனா ஆதரவு சீனா ஆதரவுன்னு மொத்தம் இந்த சீனாவை ஆதரித்து விட்டால் பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு கடந்த காலத்தில் உற்றொழி உதவி செய்த இந்தியாவை அவர்கள் நிராகரித்தார். அங்க வந்து இதுக்கு முன்னால கொரோனா தொற்று வந்தபோது முழுக்க முழுக்க மால்தீவ்ஸுக்கு நாம தான் ஹெல்ப் பண்ணினோம். அதே போல ரொம்ப முன்னால சுனாமி வந்தபோது மாலத்தீவுக்கான அத்தனை உதவியும் நாம் தான் செய்தோம். மாலத்தீவுல வந்து குடிநீரே கிடைக்காது, அது வெளியில இருந்தா இறக்குமதி செய்யணும். அவர்களுக்கு வர வேண்டிய அந்த குடிநீர் வரல, ஒரு நாள் குடிநீரே இல்லாமல் போனது அப்படின்னது உடனடியாக இந்தியாவிலிருந்து கப்பல் கப்பலா அவர்களுக்கு குடிநீர் கொடுத்து அவர்களுடைய தாகத்தை தீர்த்தோம். ஏன் அவ்வளவு வேண்டாம், மாலத்தீவில் இருக்கக்கூடிய அரசை கவிழ்ப்பதற்கு இலங்கை தமிழ் போராளி குழு ஒன்று கடந்த காலத்தில் முயற்சி செய்தது. அந்த முயற்சியை முறியடித்து மாலத்தீவு ஆட்சியை காப்பாற்றியதே நாம் தான். இவ்வளவும் செஞ்சிருக்கோம். ஆனால் நன்றி மறந்து சீனாவுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று இப்போது இருக்கக்கூடிய அதிபர் முகமது மூசு முயற்சி செய்தார். ஆனா இப்ப திரும்ப திருந்தி இருக்கிறார். என்ன காரணமாக இருக்கும்? அநேகமா வங்கதேசத்துல கிடைச்சிருக்க ஷாக் ஒரு காரணமாக இருக்கும். என்னன்னா, அண்மை காலமா பாத்தீங்கன்னா சீன ஆதரவு நிலைப்பாட்டோட இருக்கிறவர்கள் மிக பெரும் பிரச்சனையை சந்திக்கிறார். இப்ப இலங்கையில கோத்தபயா இருந்தார், அவர் தீவிர சீன ஆதரவாளர். அவருடைய காலத்துலதான் ஹம்மந்தொடாவை சீனாவுக்கு தாரை வார்த்தார்கள். தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸு கொடுத்தாங்க. ஏராளமான கடன் வாங்கினாங்க. கடனை ஒழுங்கா கட்ட முடியல. அந்நிய செலாவணி கையிருப்பு காலியானது, கரைந்து போனது. கடைசியில அந்த தேசம் ஸ்தம்பித்து போனது. பொருளாதார ரீதியாக பட்டு பாதாளத்துக்கு போனது. இரட்டை இலக்கத்தில் பணவீக்கம் எகிரியது. சோ ஸ்ரீலங்கால என்ன நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும். கடைசியில கோத்தபயா வீட்டிலேயே சூறையாடினாங்க. கோத்தபயா சிங்கப்பூரை நோக்கி ஓடினார். அதே போல இன்னொரு சீன ஆதரவாளர் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த இம்ரான் கான், அவர் வந்து ரொம்ப வெளிப்படையா சீன ஆதரவாளராகவும் அமெரிக்க எதிர்ப்பாளராகவும் தன்னை காட்டிக் கொண்டார். பாகிஸ்தான் வந்து சுயேட்சையான ஒரு வெளியுறவு கொள்கையை பேண முடியாமல் போகிறது. அதற்கு காரணம் அமெரிக்கா. நாங்கள் உருவாக்க வேண்டிய வெளியுறவு கொள்கையை அமெரிக்கா உருவாக்குகிறது. அதே நேரத்தில் இந்தியா தனக்கென்று சுயேட்சையான சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை வடிவமைத்திருக்கிறது. அதனை மோடி துணிச்சலாக செய்கிறார். இந்தியாவுக்கான வெளியுறவு கொள்கையை இந்தியாவே வடிவமைத்துக் கொள்கிறது, அந்நிய நாடுகளின் தலையீடு இல்லை அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக இம்ரான்கான் கூறியிருக்கிறார். இன்னைக்கு அந்த இம்ரான்கான் எங்க இருக்கிறார்? சிறையில் இருக்கிறார். சோ சீனாவின் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. இப்ப கடைசியா ஜூலை பத்தாம் தேதி ஷேக் ஹசீனா இருந்த இடம் சீன தலைநகர் பெய்ஜிங். மூன்று நாள் அங்க இருந்தாங்க. மூணு நாள் பயணமாக அங்கு சென்றிருந்தார். ஜூலைல அவங்க போயிருக்காங்க.
ஆகஸ்ட்ல அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விட்டது. ஸோ இது எல்லாமே ஏதோ ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை மாலத்தீவின் அதிபர் முகமது மூசுவுக்கு தந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப அளவுக்கு மிஞ்சி மிதமிஞ்சி சீனாவை நம்பினாலும் மோசம் போய் விடுவோம், நாம் காணாமல் போய்விடுவோம் என்கிற ஒரு உள்ளுணர்வை அவருக்கு ஏற்படுத்தியது. அதனால இப்போ ஒரு சில கரெக்ஷன்ஸ் போட்டு இருக்கிறார். சரியான பாதையை நோக்கி அவர் திரும்பி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லோருமே திருந்தித்தான் ஆக வேண்டும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.